பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் கவனத்திற்கு விலங்கியல் மற்றும் உயிரி விலங்கியல் பாடத்தில் படம் சார்ந்த ஐந்து மதிப்பெண் அல்லது மூன்று மதிப்பெண் வினாக்கள் அமையலாம். அல்லது படங்கள் மட்டும் வரைந்து பாகங்களை குறிக்க சொல்லி இரண்டு அல்லது மூன்று மதிப்பெண் வினாக்களில் அமையலாம். எடுத்துக்காட்டாக மனித விந்துச்செல் படம் வரைந்து பாகங்களை குறி. அடுத்ததாக மனித அண்டச்செல்லை படம் வரைந்து பாகங்களை குறி. குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து பாகங்கள் அல்லது ஆறு பாகங்கள் குறித்தால் போதுமானதாக எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு அடுத்ததாக கருப்பையின் அமைப்பை படம் வரைந்து விளக்கம் தருக அப்படின்னு ஐந்து மதிப்பெண்ணில் கேட்டாங்கன்னா கட்டாயம் கருப்பையினுடைய அமைப்பு படம் மட்டுமே வரைஞ்சால் இரண்டு மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி விந்தகத்தின் உட்புற தோற்றத்தை படம் வரைந்து விளக்கம் தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த விந்தகத்தின் உட்புற தோற்றம் படத்திற்கு இரண்டு மதிப்பெண் வழங்க வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்ததாக அண்டகத்தின் வெட்டு தோற்றத்தை பற்றி படத்தை கேட்கலாம். அல்லது அண்டச்செல் உருவாகக்கூடிய நிகழ்வுகளை பற்றி விளக்கம் தருக அப்படின்னு கேட்கலாம். அதற்கு அடுத்தது நோய் தடைக்காப்பு மண்டலத்திலிருந்து நிணநீர் முடிச்சு நமக்கு படம் கொடுக்கப்பட்டிருக்கு. நிணநீர் முடிச்சை படம் வரைந்து விளக்கம் தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா அழகாக இதை படம் வரைந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு பாகங்களை குறிச்சோம் அப்படின்னா மூன்று மதிப்பெண்ணா மூன்று மதிப்பெண், அதே மாதிரி இரண்டு மதிப்பெண்ணா இரண்டு மதிப்பெண் கிடைக்க வாய்ப்பு. அதே மாதிரி கட்டாயம் உயிரி விலங்கியல் மற்றும் விலங்கியல் பாடப்பகுதியிலிருந்து படம் இருக்கக்கூடிய வினாக்கள் அமையும். அதனால் நீங்கள் எழுதப்படும் போது கூட படம் இருக்கக்கூடிய வினாக்களை தேர்ந்தெடுத்து எழுதும்போது முழு மதிப்பெண் பெற வாய்ப்பாக அமையும்.